உங்களுக்கு என்ன கேக்குறேன்? என்ன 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 நீ வாழைப்பழ தோல் தூக்கிட்டு வந்து என் மூஞ்சில அடிப்ப, வெங்காயம் தூக்கிட்டு வந்து அடிப்ப, சும்மா பாத்துக்கிட்டு இருக்க சொல்றியா?
இரு விடு. எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன உனக்கு பிரச்சனை?
எதுக்கு
மரியாதை கொடுத்து அமைதியா போயிட்டு இருக்க, வயசுல பெரியவருன்ட்டு. வெறும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
உட்கார இடம்லாம் எப்படி அசிங்கமா
உட்கார இடம் யார் கிளீன் பண்ணுவா? வெக்கமா இல்ல? சீ கன்றாவி.
Small boss.
Small box, எனக்கு ஒரு சந்தேகம். சந்தேகத்தை ரொம்ப நாளாக உங்ககிட்ட கேட்கணும் கேட்கணும்னு இருக்கேன். இப்போதான் அதுக்கான டைம் அமைஞ்சிருக்கு. என்ன ஏதாவது இந்த small boss வீட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு என்னை காதலிச்சா உடனே எலிமினேட் பண்ணிடுறீங்க. இல்லை நான் யார் மேலேயாவது சமீபமாக இன்ட்ரெஸ்டாக அப்படி ஒன்று தோணுச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து நாமினேட் பண்ணிடுறாங்க. எனக்கு மட்டும் ஏன் small boss இப்படி நடக்குது? எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாக இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லியே ஆகணும்.
பிரபா,
small boss
எனக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு.
சொல்லுங்க small boss.
இந்த ஷோவோட சிஇஓ உங்க ஒய்ஃப் தான், அது ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு small boss.
இனி உங்களுக்கு அந்த சந்தேகம் வராதுன்னு நம்புறேன்.
நன்றி.
இங்க என்னென்ன நடக்குது பார்த்துட்டு தானே
ஆனா எல்லாருக்குமே தோன்றதை தான் நம்ம பேசணும்.
இருக்கீங்க. நீனே எலிமினேட் போய் டக்குன்னு பண்ணிட்ட.
டக்குன்னா நம்மளுக்கு என்ன தோணுதோ அதான் பேசணும். ஆனா அந்த இந்து பொண்ணு பாத்தியா, விட்டா நானும் இதோ இங்க உட்கார்ந்துட்டு இருப்பாரு அந்த சொட்டத்தலை, அவனுக்கு மட்டும் தான் இன்னும் பண்ணாம வச்சிருந்தாரு. கேட்டு கேட்டு தொலை.
அது எனக்கு எப்படி சொல்றது இப்போ அண்ணன் கூட எல்லாமே தப்பு.
நாங்க ரெண்டு பேர் தான் விட்டா எல்லாருமே வெளில போயிடணுன்ற போல.
அந்த மாதிரி பழகிட்டு அது லவ் பண்றேன்னா கொடுத்துட்டு அது என்ன சொல்றது, கேம்காக பண்ணேன்.
அத லாஸ்டா அவங்கதான் முடிச்சிட்டாங்க. கேம்கா
உங்களுக்கு தப்பா தோணுதா? அப்பெல்லாம் சொல்றேன். நம்ம தேடிட்டு இருந்த பழத்தை எடு.
இதோட எத்தனாவது பழம் தெரியுமா? மூணாவது பழம். நீங்களே எல்லாமே சாப்பிட்டீங்களா? இங்க பாருங்க,
இது வேற. ஷோ
செஞ்சு முத்தாண்ணா
இருப்பா.
ஐய கருமம், இது என்ன இது சம்மந்தமே இல்லாம பண்றாரு. நான்
இருக்கிறது பழம் எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா வீட்டுல இருக்கவங்க என்ன சாப்பிடுவாங்க? நீங்களே சாப்பிடுங்களா? இதோட எத்தனாவது பழம் தெரியுமா? மூணாவது பழம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
எங்களுக்கெல்லாம் பசிக்காதா? எங்களுக்கு எடுத்து வச்சதே சேர்த்து குரங்கு மாதிரி சாப்பிடு.
அவருது சாப்பிட்டாரு. இப்ப யாருக்கு தெரியுமா சாப்பிட்டாரு? நம்ம ரெண்டு பேருதுதான்.
ஏன்னா இப்படி பண்றீங்க?
நாங்க என்ன இழிச்சவாயா இங்க? கேள்வி கேட்க மாட்டோம்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
வேற வெங்காயம் சைடிஸ் மாதிரி கேவலமா சாப்பிடாது. அவர் சாப்பிடறத பார்த்தா நமக்கே அப்படி ஒரு மாதிரி வரும்.
போதுமா?
நான் இந்த மாதிரி அசிங்கமாலாம் பண்ணாதீங்க. நான் டென்ஷன் ஆயிடுவேன் பாத்துக்கோ. ஒரு அளவுக்கு தான் மரியாதை கொடுப்பேன். இந்த தேவையில்லாமலாம் பண்ணாதீங்கன்னா. எதுக்கு நான் எங்களுக்கு வச்சிருந்ததெல்லாம் சாப்பிடுறீங்க நீங்க ஃபர்ஸ்ட்?
சரி இந்தா.
டென்ஷன் ஏத்துறாரு அவரு, செம்மையா டென்ஷன் பண்றாரு.
நான் இதெல்லாம் எங்களுக்கு எடுத்து வந்து காட்டாதீங்கண்ணா. போங்கண்ணா அப்படியா.
என்னடா சாப்பிட்டாலும் திட்டுறீங்க, கொடுத்தாலும் திட்டுறீங்க.
எதுக்குண்ணா எங்களுக்குன்னு பசிக்காதானே? எங்க பழத்தை எதுக்குண்ணா எடுத்து சாப்பிடுறீங்க நீங்க?
ஏய் இங்க பாரு, நான் டென்ஷன் ஆகி அடிச்சிருவேன். அது இப்ப எப்படி பண்றாரு பாரு.
விவேக் குமாட்டுற மாதிரி பண்ணாதீங்க என்ன.
கொமட்டுதா? ஏன்டா பழம் சாப்பிடுறது உங்களுக்கு கொமட்டுதா?
ஏ அவர் எதுக்கு முன்ன இங்க வந்தே உட்கார்ந்துகிட்டு இருக்காரு? எழுந்து போ சொல்ல.
சரி இந்தா, இதானே வேணாம் உங்களுக்கு. இந்தா
சீ, ட்ரெஸ் எல்லாம் ஆகிறாரு. எங்கெல்லாம் வந்தாரோ தெரியல.
ஆ சாப்பிடு.
நான் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்காதீங்க. இப்போ நீங்க
டேய்
குட்டி வாய, நம்ம எழுந்து போலாம்.
எதுக்கு நான் எங்களுக்கு சாப்பிடறதுக்கு எங்களுக்கு பசிக்காது, எதுக்கு நான் பழம் வீணாக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் தான் பார்த்தா புட்டுட்டு இந்தா.
எனக்கு
வயிறு ஃபுல் ஆயிடுச்சு தானே உங்களுக்கு? இப்ப எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க? சாப்பிடாம தானே இருக்கோம் ரெண்டு பேரும். எங்களுக்கு கிடையாதா? எங்களுக்கு இங்க குடுக்கலையா small boss வீட்ல?
ம் கொடுத்துக்கிறாங்க.
எங்கள்ட்ட எடுத்து தின்னுட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அசிங்கமா.
ஏய் சாப்பிட்டது என்ன பண்ண முடியும்? வேணா கக்கி தரவா?
என்ன நக்கலா இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அப்படி நாங்க கொடுத்து நாங்க சாப்பிடணுமா?
என்ன கக்கி தருவீங்கன்னா அது சாப்பிடணுமா நாங்க?
ஆ நீதான் அப்புறம் கேட்டு.
இந்த மாதிரிலாம் கேவலமா பேசாதீங்கன்னா அப்புறம் நான் பாருங்க, அப்புறம் மரியாதை கெட்டுருவோம். அப்புறம் உங்களுக்கு நானும் பாத்துட்டே இருக்கேன், ஓவரா பண்ணிட்டே இருக்கீங்க வம்பு இழுக்கிற மாதிரி.
சரியா?
ஏய் கையில எதுக்கு வாங்குற?
தூக்கி நீங்க போய் போடுங்க. நான் நீ எனக்கு கொடுத்ததும் இல்ல, எனக்கு கொடுக்க எங்களுக்கு எடுத்து சாப்பிட்டது இல்லாம எங்களை போய் போட்டுருக்கீங்க.
ஏய் அதெல்லாம் எது கையில வாங்குறேன்னு கேட்டேன்.
டஸ்ட்பின்ல போட்டு வாங்க.
நான் அவன் மேல தூக்கி போடுற வேலை வச்சுக்காதீங்க.
டென்ஷன் ஆயிடுவேன் நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி தூக்கி போடுற வேலை இங்க என்கிட்ட வச்சு நிக்காதீங்க, வேற யார்கிட்ட வைங்க. டென்ஷன் ஆயிடுவேன்.
நான் பட்டுச்சா
என்ன நானும் நினைச்சிட்டு இருக்கிறேன், சும்மா இருக்கிறேன், சும்மா போடு நோய் நோயின்ட்டு.
பெருசா அடிக்கிறீங்க தேவையில்லாம.
என்ன உங்களுக்கு? என்னன்னு கேக்குறேன். என்ன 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 நீ வாழைப்பழ தோல் தூக்கிட்டு வந்து என் மூஞ்சில அடிப்ப, வெங்காயம் தூக்கிட்டு வந்து அடிப்ப, சும்மா பாத்துக்கிட்டு இருக்க சொல்றியா?
இரு விடு. எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன உனக்கு பிரச்சனை?
எதுக்கு
மரியாதை கொடுத்து அமைதியா போயிட்டு இருக்க, வயசுல பெரியவருன்ட்டு. வெறும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
உட்கார்ற இடம்லாம் இப்படி அசிங்கமா
உட்கார இடம் யார் கிளீன் பண்ணுவா? வெக்கமா இல்ல? சீ கன்றாவி.
ஏன்னா
நான் வீட்டுக்கு வந்ததே புடிக்கல போறேன். நான் ஃபர்ஸ்ட்
லெவன் லெவன் கத்துது பாரு பாட்டுன்னு.
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
தோலை தூக்கிட்டு வந்து என் மேல போடுறாருனா, வெங்காயம் தூக்கிட்டு வந்து மேல
எங்களுக்கு வச்சிருந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டாருன்னா ஃபுல்லா
வாழைப்பழம் சாப்பிட்டேன்.
போடுறாருனா,
சரி சாப்பிட்டது திரும்ப தர முடியாது. சரி ஆளுகிற கொடுத்து வாழை கொடுத்தேன்.
எங்க பணம் எதுக்கு நான் கேட்காம எடுக்கணும்? நாங்களும் தானே பட்னியா தானே இருக்கோம். எல்லாருக்குமே தானே காமனா தானே வாங்கி வச்சிருக்காங்க. small boss வீட்டுல எல்லாருக்கும் காமனா தானே வாங்கி வச்சிருக்காங்க.
சரி, தெரியாம பண்ணிருப்பாரு, விடுங்க, சண்டை போடாத.
தெரியாம வெங்காயத்தை வச்சு அடிக்கிறாருன்னா அவர் சாப்பிட்ட பொருளை எப்படின்னா
தெரியாம வாழைப்பழ தோல் அடிப்பாங்களா? அந்த இடம் பாருங்க ஃபர்ஸ்ட்.
எப்ப அம்மா அம்மா கத்துது பாரு.
சாப்பிடுற பொருளை வச்சு அடிக்கிறாரு.
நீ அடுத்தவங்க பேசுறதுக்கு வழி விடு, உட்கார், கத்தாது.
நான் வழி விடாம என்ன இப்படி நான் அப்படின்ட்டா இருக்கேன்.
உட்கார். இருக்கிறது அவதான் ஆனா எல்லா வழியும் அடிக்கிறேன்.
நான் அவ்வளவுதான் இருக்கு. நீங்க மட்டும் நான் அம்மா அண்ணிட்டுக்கா இருக்கீங்க, அவ்வளவுதான் இருக்கிறீங்க நீங்களும்.
உட்காரு முத, முத உட்கார். சரி உட்காரு உட்காரு முத
இல்ல
செம்ம ஒருத்தவங்க மீனா பாடி சேஞ்ச் பண்ணி பேசாதீங்க.
சார். அது பேசுறதே பாருங்க சார், எனக்கு டென்ஷன் ஆயிரும் சார்.
மீனா உங்களை யாரும் கூப்பிட மாட்டாங்களே ஓட்டு போட்டு.
இது மாதிரிலாம் பேசுனா பேசுது பாருங்களேன்,
கேட்டு கேட்டா வந்த ஷோல இருந்து பாத்துனே தான் இருக்கேன். வெளியே பார்த்ததுல இருந்து ஃபர்ஸ்ட் ஒஸ்ட் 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 நீங்க தான்.
வாய் பாருங்களேன், வாய் பாருங்களேன் எப்படி வச்சு பேசு.
என் வாய் அப்படிதான். என்ன என் வாய்
வாங்க, சொன்னா கேளுங்க.
இல்ல சார், அது
அப்படிதான் என்னன்னு கேட்டேன்.
வாங்க.
நீ ஏன் இல்ல
இந்தாங்க
என் வாய் என்ன என்ன?
முத ஏன் கத்துற நீ?
சாப்பிடுங்க, எடுத்துட்டு போய்.
ஏன் இந்த வீட்டுல நீ மட்டும் தான் பேசணுமா? மத்தவங்க பேசவே கூடாதா?
நான் கத்துவேன்.
நீங்க எதுக்கு ஆரம்பத்துல இருந்து அவர் அவகிட்டயே சண்டைக்கு போறீங்க?
ஏய் ஏன் கத்துற? பொறுமையா இரு. இப்போ ஒரு பதில்
இருக்கிறாங்களே.
பொறுமையா நீங்க வாழைப்பழ தோல் மூஞ்சில போட நான் பொறுமையா இருக்கணுமா?
நான் ஒரே
கிளம்பு ஏந்து.
அதுக்கு மேல இருந்து கத்து
வார்த்தை சொல்றேன், அவளுக்கு உங்களுக்கு செட் ஆகல, தேவையில்லாம அவள்கிட்ட போய் நோண்டாத.
செட் ஆகலங்கப்பா.
அப்படிதான் மீனா அந்த ஸ்ருதி பொண்ணு
பேசிட்டே இருக்கீங்க.
இரு.
வந்துச்சு பாரு, எங்க இருந்து வந்தோன்னே அதுக்கு ஒரு கலாய்க்கிறாரு.
நானும் பாத்துட்டே தான் இருக்கேன், நீங்க அவள்கிட்டே தான் வந்து
மீனா வீட்டுல ஒரு ஒருத்தவங்க வந்து மரியாதையா மீனா என்னன்னு தெரியல.
ஏய் முத நம்ம பேசுறது ஓகே, அடுத்தவங்க பேசுறத காதுல வாங்கி நான் அப்புறம் பேசுனேன். அடுத்தவங்க பேசுறது என்னதான் பேசுறாங்கன்னு காதுல வாங்க பேசு.
நீங்க பேசுறது காதுல வாங்க முடியாது.
நீ பேசுறதுன்னு இல்ல அடுத்தவங்க.
வாழைப்பழம் சார், வாழைப்பழம் தோலத்திட்டு வந்து என் மூஞ்சில போடுவீங்க சார். நான் காதுல வாங்கிட்டு பேசணுமா சார்?
ஆமா ஆமா
கிளம்புங்க சார், போங்க. வந்துட்டாரு பெரிய இவராட்டம்.
யோ எடுத்துட்டு போங்க.
கத்துட்டு இருக்குது பாரு.
அங்க பாருங்க எப்படி
குப்பியை நான் அப்புறம் வாயில வந்துடும், எடுத்துட்டு போங்க. வீட பாத்தியா என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு?
இது ஏன் நடந்துக்கிறாருன்னே தெரியல. அவர் ஆரம்பத்துல இருந்து நான் அவர்கிட்ட எதுக்கு நீ வாயை கொடுத்துக்கிட்டே இருக்க, உனக்கு ஆகலைன்னா ஒருத்தவங்கள்ட்ட வந்து
நான் வாழைப்பழம் தூக்கிட்டு வந்து என் மூஞ்சில போடுவாரு. நான் ஆகலைன்னா நானா இழுத்தேன், அவரா தானே வந்தாரு. சும்மா என் மேல தப்பு இருக்க மாதிரி நீயும் அவரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
சப்போர்ட் பண்றதெல்லாம்
சப்போர்ட் பண்ணல, அதுதான் நானும் சொல்றேன். கடுப்பு ஏத்திக்கிட்டு இருக்காது. அவரு தான் மீனை தூக்கிட்டு வந்து என் மேல போடுறாரு. நான் பட்னியா தானே இருக்கேன். இப்ப எனக்கு பழம் வேணும், என்ன பண்றது? நான் என்னத்த சாப்பிடுவேன்?
சரி விடு, ஒருத்தவங்களுக்கு ஆகலைன்னா அதை நவுத்து.
ஆகலைன்னா என்ன உந்திய முழுங்கிட்டாரு, எந்திய முழுங்கிட்டாரு, உட்கார்ந்து நல்லா கண் மாதிரி உட்காந்துக்கிட்டு திண்டி திண்டி இவர் ஒரு ஒரு பழத்தா போடுவாரு. நான் பாத்துக்கிட்டு இருக்கணுமா? எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? எனக்கு தான் தெரியும்.
இப்ப எதுக்கு நீ இப்ப அழுதுட்டு இருக்க? இப்ப எதுக்கு நீ
வந்த நாளே அழ வைக்கிறாங்க தெரியுமா?
சரி விடு, இப்ப எதுக்கு ஃபீல் பண்ற? இதெல்லாம் இதான் நினைச்சிட்டு இப்படி பண்ணனா என்ன ஆகும்? இதுக்கு போய் இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
நான் வர்றதுதான் முன்ன பிடிக்கவே இல்லை போல.
அப்ப தெரியுது இல்ல, அவங்க அப்படிலாம் பண்றாங்கன்னா உன்னை இரிட்டேட்டிங் பண்ணி கோவப்பட வைக்கிறாங்க. இதுல இருந்து உனக்கு தெரியலையா உனக்கு? சரி விடு. சரி இப்ப நீ அழுவாத, தயவு செய்து சொல்றதை கேளு. இங்க பாரு. சரி விடு, சரி விடு, பாத்துக்கலாம் விடு. சரி விடு, நான் இருக்கேன்ல, ஃபீல் பண்ணாத. இங்க பாரு, கூல் வா, எல்லாம் கடந்து போகணும். சரியா? ஃபீல் பண்ணாத.
Small boss.